சில அரசியல் கட்சி மீட்டிங்க்கு கரண்ட் கம்பியில கொக்கி போட்டு மின்சாரம் திருடுறத பார்த்திருப்போம். ஆனா ஒரு அமைச்சர் கேபிள் போட்டு டேட்டா திருடினதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமா, அவர் நம்ம தயாநிதி மாறன் எம்பி. திமுக பிரைவேட் லிமிடெட்ல தன்னோட கடின உழைப்பால, சாரி திமுகவுல உழைப்புக்கு என்ன வேலை, அப்பாவோட கோட்டாவுல முதல் தடவை எம்பி ஆகி உடனே மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஆகிட்டார்னா பாருங்க. ஏன் நம்ம திமுகவை பிரைவேட் லிமிடெட்னு சொல்றோம்னா, தொண்டனா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்தா அது கட்சி, அப்பாவோட வேலையை எடுத்து மகனுக்கு கொடுத்தா அது பிரைவேட் லிமிடெட் தானே. இந்த தயாநிதி மாறன் முன்னாள் மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சரா இருந்த போதுதான் BSNL கேபிள தன்னோட போட்டோஸ் வீட்டிற்கு கொண்டு சென்று அங்கிருந்து தங்களுக்கு சொந்தமான தொலைக்காட்சிக்கு பயன்படுத்தியதா CBI வழக்கு பதிவு பண்ணி விசாரணை போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட தயாநிதி மாறன் பாராளுமன்றத்தில் பாரத பிரதமரின் தமிழ் பற்றை பற்றி கேலி செய்து மிகவும் மரியாதை குறைவாக பேசியுள்ளார்.
எங்க போனாலும் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க, தமிழ்ல பேசுறார், திருக்குறள் பேசுறாங்க. அதாவது எங்க ஊர்ல ஒரு சொல்லுவாங்க, அதாவது கோழி பிடிக்கிற வந்து பொ பொ பொன்னு கோழி கூப்பிடுவானா. கோழி நினைக்குமா, ஆஹா நம்ம மாதிரி பேசுறானே, நமக்கு நண்பர் நினைக்குமா. அவனுக்கு தெரியும், அப்பதான் தெரியுமா அவன் கோழி வறுத்து சாப்பிடுவதற்காக அந்த கோழி பாஷையிலே பேசினான் என்பது. அதே போலதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது.
இந்தியா மட்டும் இல்லாம ஐநா சபை முதல் செல்லும் நாடுகளிலெல்லாம் தமிழின் புகழை பாடி 29 மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்ப்பு செய்த மோடி அவர்களின் தமிழ் பற்றை பற்றி பேசிய தயாநிதி மாறன், தான் அமைச்சராக அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணியின் பிரதமர் எத்தனை நாடுகளில் தமிழை பற்றி பெருமையாக பேசியுள்ளார் என்பதை விளக்க முடியுமா அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க. தயாநிதி மாறனின் இது போன்ற திமிர் பேச்சுகள் இது ஒண்ணும் புதுசில்ல.
வேலையில்லா முடித்த பூனையை பிடித்து சிறை பார்க்கலாம்.
மூன்றாவது தர மக்கள், மூன்றாவது தர மக்களாக, அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சொல்லுங்களேன். நீங்க சாதாரணமா சொல்றாரு.
தன்னோட தனிப்பட்ட உழைப்பால பாரத மக்கள் அனைவரின் நம்பிக்கையும் பெற்று பாரத பிரதமராக அமர்ந்திருக்கும் திரு நரேந்திர மோடி அவர்களின் பெருமை வாரிசு அடிப்படையில பதவியில் இருக்கும் தயாநிதி மாறனுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை தானே?
என்ன அர்த்தம் தெரியல. என்ன அர்த்தம் தயா?